Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்தி ஒரு சூப்பரான குழி பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கருப்பு கவுனி அரிசியில் நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கருப்பு கவுனி அரிசி நம்மளோட இதயத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்காகவும், மூளையோட செயல்பாட்டிற்கும், கண்ணோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் கல்லீரலில் இருக்க நச்சுத்தன்மையை சரி செய்யறதுக்கும் கருப்பு கவுனி அரிசி ரொம்பவே உதவி புரியுது நமக்கு. கருப்பு கவுனி அரிசியில் நிறைய நார்ச்சத்து இருக்கிறதால செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கும் இந்த கருப்பு கவுனி அரிசி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது நமக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரத்தத்தில் இருக்கிற கொழுப்போட அளவை சரி செய்கிறதுக்காகவும் குறைக்கிறதுக்காகவும் இந்த கருப்பு கவுனி அரிசி ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்படி இதோட பெனிஃபிட்ஸ் வந்து சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு இந்த கருப்பு கவுனி அரிசியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ இந்த கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்தி எப்படி குழி பணியாரம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கருப்பு கவுனி அரிசியிலேருந்து நான் ஒரு மூணு டம்ளர் அரிசி எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். அடுத்ததாக இப்போ அதோட கூடவே ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கிறேன். மூணு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி, அதுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவிக்கணும். இந்த கருப்பு கவுனி அரிசியில் ரொம்ப கொஞ்சம் தூசியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இதை நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் இதை நல்லா ஊற போட்டுடணும். எதுக்காக இத்தனை மணி நேரம் இந்த கருப்பு கவுனி அரிசியை ஊற வைக்கணும்னா, அப்போ தான் நம்ம கிரைண்டரில் போட்டு அரைக்கும் போது சீக்கிரமாகவே மாவாக நல்லா கிடைக்கும், நல்லா அரைப்பட்டு வரும். அதனால தான் நார்மல் அரிசியை விடவும் இந்த கருப்பு கவுனி அரிசி கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். அதனால் இது ஊறி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நல்லா ஊற வச்சிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக கிரைண்டரில் போட்டு நம்ம எப்போவும் நார்மல் ரைஸ் இட்லி ரைஸ் அரைப்போம் அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கருப்பு கவுனி அரிசியை நல்லா ஒரு நாலஞ்சு டைம் கழுவிட்டு இதில் தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வச்சிடுறேன். ஒரு ஆறு மணி நேரத்துக்கு இந்த அரிசி அப்படியே ஊறிட்டுருக்கட்டும். இப்போ அடுத்ததாக உளுந்து எடுத்துக்க போகிறேன். நம்ம எந்த டம்ளரால் இந்த கருப்பு கவுனி அரிசியை அளந்துக்கிட்டோமோ அதே டம்ளரால் நல்லா தலை முங்குற அளவுக்கு, அதாவது முழுசாக வர அளவுக்கு நம்ம உளுந்து எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம நார்மலாக இட்லி ரைஸ்க்கு சேர்க்குறத விடவும் கொஞ்சம் அதிகமாக இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு நம்ம உளுந்து சேர்த்துக்கணும். அப்போ தான் ரொம்பவே சாஃப்டாக கிடைக்கும். நம்ம இட்லிக்கு, தோசைக்கு இது எல்லாத்துக்குமே இதே மெஷர்மெண்ட்டு தான். இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நல்ல சாஃப்டான கருப்பு கவுனி இட்லி, தோசை இந்த மாதிரி கிடைக்கும்.
ஸோ நல்லா எந்த டம்ளரில் நம்ம கருப்பு கவுனி அரிசியை அளந்துக்கிட்டோமோ அதே டம்ளரில் நல்லா முழுசாக நம்ம இந்த உளுந்தையும் அளந்து எடுத்துக்கிறோம். இதையும் ஒரு ரெண்டு மூணு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டைம் நல்லா கழுவிட்டு இதை நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ உளுந்து ஊற வச்சாச்சு. அடுத்ததாக நான் ஆல்ரெடி வெந்தயம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் எப்போவுமே வெந்தயம் நைட்டே ஊற வச்சு வச்சுருவேன். பாருங்கள், ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இருக்கும், அவ்வளோதான். அதை நான் ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கேன். கருப்பு கவுனி அரிசியுமே நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். இப்போது அரைக்கும் போது தான் உளுந்து வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சேன். இப்போது ஊற வச்ச கருப்பு கவுனி அரிசி, உளுந்து பருப்பு இது எல்லாத்தையும் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இது எல்லாத்தையும் நான் இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போவுமே நம்ம இட்லி அரிசி எப்படி அரைப்போமோ அதே மாதிரி தான் உளுந்தும் வெந்தயமும் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு அப்புறமா கருப்பு கவுனி அரிசியை அரைச்சி இப்போ அந்த உளுந்த மாவு கூட கலந்துட்ருக்கேன். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக நான் கருப்பு கவுனி இட்லி செய்கிறதுக்காக தான் இந்த மாவு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். இதே மெத்தடில் தான் நீங்கள் கருப்பு கவுனி இட்லிக்கும் வந்து மாவு அரைக்கணும். இப்போ அதிலிருந்து கொஞ்சம் மாவு எடுத்து தான் இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி மாவில் குழி பணியாரம் செய்ய போகிறோம். இப்போ இந்த மாவு நல்லா புளிச்ச பிறகு அதுக்கப்புறமா அதை பயன்படுத்தி குழி பணியாரம் செஞ்சுக்கலாம். மாவு கொஞ்சம் புளிச்ச பிறகு நம்ம குழி பணியாரம் செஞ்சால் தான் அது ரொம்பவே நல்லா புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ குழி பணியாரம் செய்கிறதுக்காக கொஞ்சம் கேரட்டு, ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலியை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரே ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த குழி பணியாரம் செய்கிறதுக்காக நம்ம ரொம்பலாம் எண்ணெய் சேர்த்து இந்த காய்கறிகளை வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் கொஞ்சம் போல் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இந்த ஜீரகம் நல்லா பொரிஞ்சிட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆனியனை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு இது வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பாதி அளவுக்கு வந்து வதங்கி வந்தாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட்டை சேர்த்துக்கலாம். கேரட்டை நம்ம துருவி சேர்த்துக்கிறது நல்லது. அப்போ தான் நல்லா வெந்து பணியாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கேரட்டை சேர்த்துட்டு இப்போ அதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த கேரட், ஆனியன் இது எல்லாமே ஓரளவுக்கு வதங்கினாலே போதுமானதாக இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம வதக்கணும்னு அவசியம் இல்லை.
இப்போ கேரட்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையை தூவிட்டு நம்ம இதை இறக்கிக்கலாம். நமக்கு தேவைப்பட்டால் நம்ம குட்டி குட்டியாக பச்சை மிளகாவை கூட கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். ஆனால் குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்றதால நான் இதில் பச்சை மிளகா சேர்த்துக்கல. அப்படி நம்ம பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து அதில் நம்ம கருப்பு கவுனி அரிசியில் சேர்த்து நம்ம குழி பணியாரம் செஞ்சு சாப்பிட்டோம்னா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நான் ஆல்ரெடி புளிச்சிருந்த கருப்பு கவுனி அரிசி மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி தழையை இது கூட நம்ம கலந்துக்கலாம். நம்ம சூடு ஆற வச்சு தான் இதை கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அப்படியே டைரெக்டாக கூட வந்து கலந்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் சேர்த்து செய்யும்போது இன்னுமே இந்த குழி பணியாரம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பீட்ரூட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா கூட நீங்கள் பீட்ரூட் கூட இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கணும். நம்ம ஆல்ரெடி கருப்பு கவுனி அரிசியில் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம இதில் திரும்ப உப்பு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குழி பணியார சட்டியை ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது நல்லா சூடான பிறகு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கருப்பு கவுனி அரிசி குழி பணியார மாவை நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது வேகிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஆகும். அவ்வளோதான். அதுக்குள்ளே நல்லா ஈஸியாக வெந்து வந்துடும். நம்ம ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சா தான் நல்லா கரிஞ்சி போகாமல் நல்லா ஈவனாக வெந்து கிடைக்கும். நான் ஆல்ரெடி குழி பணியார மாவை இந்த குழி பணியார சட்டியில் ஊற்றிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இப்போ ஒவ்வொன்றா இந்த குழி பணியாரத்தை திருப்பி விட்டுக்கிறேன் அழகாக. இப்போ இந்த குழி பணியாரம் ஒவ்வொன்றா நம்ம திருப்பி விட்டு மறுபடிக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் திரும்பவும் நல்லா வேக வச்சுப்போம். இந்த மாதிரி நம்ம இதை திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கிட்டா தான் நல்லா கிறிஸ்பியாக நல்லா உள்ளுக்க இருக்க மாவெல்லாம் நல்லா வெந்து கிடைக்கும். அதே சமயம் குழி பணியாரத்தையும் தீச்சிடாமல் நம்ம பார்த்துக்கணும். சட்டுன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் கண்டிப்பாக சீக்கிரமாக வெந்துடும் இந்த குழி பணியாரம். இப்போ இந்த குழி பணியாரம் எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இந்த முடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த குழி பணியாரம் நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா உள்ளுக்கும் வெந்து நல்லா கிறிஸ்பியாக கிடச்சிருக்கு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எல்லா சைடும் ஈவனாக வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் அது ரொம்பவே சூப்பராக இருக்கும் குழி பணியாரம் சாப்பிட்றதுக்கு.
இப்போ இந்த குழி பணியாரம் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அடுத்ததாக செகண்ட் செட்டு குழி பணியாரத்தையும் நான் ஊற்றி எடுத்துக்கிறேன். பாருங்கள், கருப்பு கவுனி அரிசியில் சூப்பராக குழி பணியாரம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ இது தொட்டுக்கிறதுக்காக நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இதை அப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு சட்னி செய்கிறதுக்காக ஒரு ஆனியனை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலியை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வாணலியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி துண்டை சேர்த்துக்கிறேன். இஞ்சி துண்டை சேர்த்துட்டு அது பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சியும் பூண்டும் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு இதில் நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு அடுத்ததை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் இந்த சட்னிக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ இது எல்லாமே வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி இருக்கணும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூடவே கொஞ்சமாக உடச்சக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. அடுத்ததாக தாளிப்புக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தாளிக்கிற கரண்டியை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் ஒரு அரை ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடித்த பிறகு இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு இப்போ அடுத்ததாக ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம எப்போ உடச்சக்கடலை சட்னி செய்யும்போது தாளிக்கிறப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து தாளிச்சிட்டோம்னா நமக்கு வந்து நெஞ்சு கரிக்காமல் இருக்கும். சம்டைம்ஸ் உடச்சக்கடலை சட்னி சிலருக்கு வந்து நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்கும். அது அது வந்து நம்ம இந்த மாதிரி பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து சேர்த்துக்கிட்டோம்னா அந்த மாதிரி இருக்காது. இது என் ஃப்ரெண்டு எனக்கு சொல்லி கொடுத்த டிப்பு. இப்போ நம்ம தாளிப்பை சட்னியில் சேர்த்தாச்சு. அவ்வளோதான், கருப்பு கவுனி அரிசியில் சூப்பராக குழி பணியாரம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு செட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. நல்லா காரசாரமாக இந்த சட்னியை ரெடி பண்ணிக்கிட்டோம்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த கருப்பு கவுனி அரிசியில் குழி பணியாரம் செய்யும்போது உங்களுக்கு பிடிச்சிருந்தா குட்டி குட்டியாக நல்லா ஃபைனாக பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட டேஸ்ட்டுமே சேர்த்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இந்த கருப்பு கவுனி அரிசி குழி பணியாரத்தை நம்ம மார்னிங் டிஃபனாக கூட எடுத்துக்கலாம். இல்லாட்டி நம்ம ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு அழகாக ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம இதை எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு எப்பவும் செய்கிற மாதிரி இட்லி தோசைன்னு செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசியில் நம்ம இந்த மாதிரி குழிப்பணியாரம் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப ஒரு வித்தியாசமான சுவையில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.